ஏர்வாடியோடு போகிற போது நிச்சயமாக ஒரு இலக்கிய விழாவுக்கு தான் போய்விட்டு தருவார், வேறு எங்கும் போக மாட்டார் என்பது தெரியும். என்னை விட்டு விட்டு தனியாக அவர் போனால்தான் வீட்டில் அவருக்கு உதவிடும். அந்த அளவுக்கு எங்களுடைய நட்பு என்பது மிக சிறப்பாக இருக்கிறது. எல்லோரும் சொல்வார்கள், அன்பில் பறவைகளைப் போல இணை பிரியாது இருக்கிறீர்களே, அதே போல நண்பர்கள் எல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் பாலா அவர்கள் வந்தபோது, பாலா அல்ல, பத்மினி பட்டாபிராமன் அவர்கள் உங்கள் இருவரையும் பார்க்கிற போது டாம் அண்ட் ஜெர்ரியை பார்ப்பதை போல இருக்கிறது என்று ஒரு புதிய உதாரணத்தை சொன்னார்.
ஆரலன் ஹார்டின்.
ஆக எப்படி இருந்தாலும் இணைபிரியாதவர்களாக நாங்கள் இருப்பது ஒரு மகிழ்ச்சி. இன்றைக்கு அவர் வெண்பா போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் பரிசுகள் தந்திருக்கிறார்கள். நான் அடிக்கடி என்னுடைய அன்பு சகோதரிகளை வாழ்த்துகிற போதெல்லாம், உங்கள் கணவன்மார்கள் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் தீர்க்க சுமங்கலியாக இருங்கள் என்று நான் அவர்களை வாழ்த்துவது. அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் செலவழித்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறார் ராஜேஸ்வரி என்று நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு, இப்போது கூட அவரிடம் அந்த பணத்தை கொடுத்து இந்த மேடையில் அளித்து விட்டு வாருங்கள் என்று சொல்லியிருக்கலாம். நிஜமாகவே அவர் வெண்பா எழுதியவர்களுக்கு தருகிறாரா அல்லது தான் அனுமதித்துக் கொள்கிறாரா என்கிற சந்தேகத்தில் தான் அவர் வந்திருக்கக்கூடும் என்று நான் நம்புகிறேன். அந்த பரிசுகளை வழங்குகிற போது அவரும் மேடையில் இருந்தது என்பது ஒரு சிறிய சிறப்பு. அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இலக்கியவாணர்கள் அவர்கள் சார்ந்த துறைகளில் மேலோங்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் எண்ணுவார்கள். உதாரணமாக நான் வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கிற போது என்னுடைய பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு நான் வங்கியில் வந்து சேர்மனாக போக வேண்டும் என்கிற வரைக்கும் ஆசை இருந்தது. மிக உயர்ந்த அதிகாரியாக வர வேண்டும் அவர்கள் எண்ணினார்கள். அதே போல என்னுடைய தந்தையும் எண்ணினார், என்னுடைய துணைவியாரும் எண்ணினார். ஆனால் விதிவசம் வேறாக இருந்தது. ஓரளவுக்கு தான் நான் வங்கியில் வளர்ந்தேனே தவிர இலக்கியத்தில் தான் மிக அதிகமான ஈடுபாடு. ஆகவே வணிகத்தில் ஈடுபடுகிறவர்களாக இருந்தாலும் சரி அல்லது இலக்கியத்தில் ஈடுபடுகிறார்கள் சரி, அந்த துறையை சார்ந்தவர்கள் தான் மேலோங்க வேண்டும் என்று என்கிற போது அவர்களுடைய துணைவியார் எங்களை தாராளமாக விட்டுவிடுவது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு பேரு. அந்த வகையில் நிர்மலா ராம் அவர்களுக்கு தனியாக நான் கரவொலி எழுப்ப வேண்டும். இப்படி ஒரு பொறுப்பற்ற கணவனை ஒரு இலக்கியத்திற்காகவே தண்ணீர் தெளித்து வைத்திருக்கிற அந்த சகோதரிக்கு என்னுடைய பாராட்டு. நாங்கள் எல்லோருமே தண்ணீர் தெளிக்கப்பட்டவர்கள் தான்.
Visiting husband, sir. Visiting husband. Visiting husband.
வகையில் எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி. வந்திருக்கிறவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம், கணவரை புகழ்வாடுகிறார்கள் என்கிற மகிழ்ச்சியை பெறுகிறார்கள். அதே போல வராதவர்கள் அங்கே தொலைக்காட்சி பார்த்துக் கொண்டு நிம்மதியாக இருப்பார்கள், என்னுடைய மனைவியை போல. ஆக ஒரு மகிழ்ச்சியான சூழலில் நாம் இங்கே கலந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அற்புதமான கவியரங்கம், நல்ல கவியரங்கம், அருமையான தலைப்பை தந்திருக்கிறார்கள். சொல்லுகிற போது இனிமையானது எது என்பதை பற்றி பல்வேறு கவிதைகளை இங்கே படித்தார்கள். பொதுவாக மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள், அழுது கொண்டிருப்பதற்காக படைக்கப்படவில்லை.
ஆனால் மனிதர்கள் எதையாவது நினைத்து எதையாவது எதிர்பார்த்து அவர்கள் தன்னுடைய இனிமையை இழந்து விடுகிறார்கள், வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள் என்று பார்க்கிற போது எது எனக்கு இனிமை என்பது குறித்து அவர் சொல்ல கவிதை நல்ல உறவு வேண்டும், நல்ல நூல்களை வாசிக்க வேண்டும், தனிமை வேண்டும் என்றெல்லாம் நல்ல தலைப்புகளில் பாடிய கவிஞர் பெருமக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெர்னாட் ஷா அவர்களிடம் ஒருவர் ஒரு முறை கேட்டார், மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று பெர்னாட் ஷாவிடம் கேட்டபோது how to be happy என்று அவர் கேட்டிருக்கிறார் அவருடைய நண்பர். அப்போது அவர் சொல்லியிருக்கிறார், பி என்று சொல்லியிருக்கிறார். How to be happy என்றால் மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்றால், மகிழ்ச்சியாக இருந்து தொலைப்பதுதான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான ஒரே ஒரு வழி. ஆனாலும் கூட அதற்கு புற காரணிகள் இருக்கின்றன என்று பார்க்கிற போது அந்த புற காரணிகளாக விளங்குவது என்பது நமது நட்பு வட்டமும் இது போன்ற இலக்கிய கூட்டங்களும் தான். பொதுவாக இது போன்ற இலக்கிய கூட்டங்களுக்கு வருகிற போது ஒரு பெரிய நன்மை என்றால் பல்வேறு இடத்திலிருந்து எல்லா கவிஞர்களும் எழுத்தாளர்களும் இங்கே திரண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களெல்லாம் அவருடைய இல்லத்திற்கு போய் சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது, பல நாட்கள் நமக்கு தேவைப்படும். அதற்காக ஓலாவையும் கார்களையும் நியமித்து விட்டு நாம் செல்ல வேண்டியிருக்கும். ஆனால் செலவில்லாமல் ஒரு அரங்கத்திற்கு அத்துணை பேரையும் வரவழைத்து எல்லோருடைய முகங்களையும் பார்ப்பதற்கு, கைகுலுக்கிக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பினை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதால் இந்த இலக்கியம் மேலோங்கி இருக்கிறது என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவர்களை பார்ப்பதற்கு நேரம் கிடைப்பது என்பதே அரிது. எந்த நேரமும் எப்போதும் அவர் ஏதாவது ஒரு வேலையாக இருந்து கொண்டே இருப்பார். இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான மனிதர் அவர். அப்படி இருக்கிற போது அவரையே ஒரு 2 மணி நேரம் அழைத்து நம்மோடு வைத்துக் கொள்ளுகிற ஒரு வாய்ப்பினை இந்த இலக்கிய கூட்டங்கள் தந்திருக்கின்றன என்று பார்க்கிற போது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கிறது. அதே போல லேனா.